கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளவங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வுங்கிற தலைப்பில் என்ன கொண்டு பரிசுத்த ஆவியானவர் உங்களோட பேசுகிறாங்க. இந்த வார்த்தைக்கு நீங்களும் உங்கள் குடும்பமாக சேர்ந்து செவி கொடுக்கும்போது கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஏதேன் குடும்பமாக மகிழ்ச்சி குடும்ப தேவனாகிய கர்த்தர் கட்டாயமாக வாழ வைப்பாங்க. நம்ம மனசாட்சியின் காலத்தை பார்த்து முடிச்சிட்டோம். இன்னுமே பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாணத்தின் காலத்தை பார்க்க போகிறோம். இப்போ நியாயப்பிரமாணத்தில் முத முதல்ல மோசே கொண்டு கர்த்தர் கொடுத்த பத்து நியாயப்பிரமாண கட்டளைகள் என்னங்கிறத நான் இப்போ படிக்கிறேன், கேளுங்க. யாத்திராகமம் இருபது இருபதுலேருந்து மூணுலேருந்து பதினேழு வரைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் என்ன சொல்லுவார், அதுக்கு மொதல் வசனத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வசனம், உன்னை அடிமைதன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அப்போ கர்த்தர் மோசே கொண்டு என்ன சொல்கிறாரு, இந்த நியாயப்பிரமாணத்தை அவ்வளோத்தையும் சொல்கிறாரு. இதெல்லாம் என்ன செய்யணும், என்னுடைய ஜனங்கள் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் மக்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், இதுபடி தான் அவங்க நடந்து கொள்ளணும், இதுபடி தான் அவங்க வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு நியாய பத்து நியாயப்பிரமாண கட்டளையை ஆண்டவர் கொடுக்குறாரு. அந்த கட்டளைன்னா அதை கண்டிப்பாக என்ன செய்யணும், அவங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். அது வந்து ஒரு ஆர்டர், கட்டளைன்னா ஆர்டர் போடுறாரு ஆண்டவர். அது என்னங்கிறத படிக்கிறேன். யாத்திராகமம் இருபது மூணு படிக்கிறேன், மூணுலேருந்து பதினேழு வரைக்கும் படிக்கிறேன். என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் அப்படின்னு ஃபஸ்ட்டாக சொல்றாரு. என்ன ஆண்டவரை தவிர வேற எதையோ விக்கிரகத்தையோ வேற எதையோ வேற எதையோ மரத்தையோ வேற எதையுமே என்ன செய்ய வேண்டாம், உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம் அப்படிங்கிறார். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையும் ஏதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உண்டாக வேண்டாம். அப்போ ஆண்டவரை தவிர வேற விக்கிரகத்தையும் சொரூபத்தையும் எதையும் நீ உண்டாக்க வேண்டாம் அப்படிங்கிறார். ரெண்டாவது ரெண்டாவது கட்டளை இது. மூணாவது கட்டளை பார்த்தீங்கன்னா, நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற நான் எரிச்சல் உள்ள தேவனாய் இருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா அதில் என்ன போட்டிருக்குன்னா, அஞ்சாவது கட்டளை பார்த்தீங்கன்னா, அதாவது வேற எதையும் நீ நமஸ்கரிக்கவும் வேண்டாம், அதை நீ என்ன செய்ய வேண்டாம், அதை வந்து நீ நமஸ்கரிக்க வேண்டாம், அதை வணங்க வேண்டாம், நான் எரிச்சல் உள்ள தேவன். அப்போ உன் பிதாக்களுடைய அக்கிரமம், அதாவது அம்மா அப்பா பண்ண அந்த அக்கிரமம் பிள்ளைகள் மூணாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் கர்த்தர் விசாரிக்கிறாங்க நியாயப்பிரமாண காலத்தில். அப்பதான் பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஏற்பாடில் பார்த்தீங்கன்னா ஒரு சில என்ன சொல்கிற மோ தாவீது பண்ண தப்ப ஆண்டவர் என்ன செய்வாங்க, பையன்கிட்ட விசாரிப்பார். அப்படி ஒவ்வொருத்தருங்க அந்த பழைய ஏற்பாடில் ஃபுல்லாக நியாயப்பிரமாண காலத்தில் ஃபுல்லாக அப்படி தான் அவங்க அப்பா அப்பா பண்ண தவறு ஃபுல்லாக பிள்ளைங்க காலத்தில் என்ன செய்யும், விசாரிக்கப்படும். அப்போ வந்து அவர் வந்து என்ன செய்ய, யா யார் தப்பு பண்ணாலும் ஆண்டவர் என்ன செய்தார், விசாரித்து அதுக்குள்ள தண்டனையை கொடுக்குறாரு. அதான் நீ அந்த நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கப்படும் அதில் போட்டிருக்கு. அடுத்த கட்டளை படிக்கிறேன். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன். அப்போ அவருடைய அந்த நியாய அந்த என்னிடத்தில் அன்பு கூர்ந்து, அப்போ கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய நியாயப்பிரமாண கட்டளைகளை கைக்கொள்கிறவர்கள். அப்போ இந்த நியாயப்பிரமாணம் சொல்கிறார், அந்த பத்து நியாயப்பிரமாண கட்டளையிலேருந்து இன்னும் வர வர நிறைய நியாயப்பிரமாணம் வரும். இது கட்டளை. அப்போ அந்த கட்டளை கைக்கொள்கிறவங்களுக்கு தான் அவர் என்ன செய்தார்? இறக்கம் செய்கிறாங்க. அது வந்து என்ன செய்றார்? ஆயிரம் தலைமுறை முறைட்டும் இறக்கம் செய்தார். அப்போ அந்த இப்போ பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பத்து நியாயப்பிரமாணத்துலேருந்து நியாயப்பிரமாண கட்டளைலேருந்து எல்லாமே வரும். புதிய ஏற்பாட்டில் ஆண்டோட வார்த்தையின்படி வாழ்கிறவங்களுக்கு என்ன செய்தார்? அவர் இறக்கம் செய்கிறார். இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த மத்தேயு, மார்க்கு, யோவான், லூக்கா அந்த வார்த்தையின்படி வாழ்கிறவங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்தார்? எப்பவுமே இறக்கம் செய்தார். ஏன்னா அது கிருபையின் காலத்தில் நமக்கு ரட்சிப்பு கொடுத்துருக்காரு. அடுத்த அடுத்த கட்டளை படிக்கிறேன். அப்போ ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளை கைக்கொள்றவங்களுக்கு தான் அவர் இறக்கம் செய்தாருன்னு வசனம் தெளிவாக சொல்லுது. அடுத்த அடுத்த கட்டளை படிக்கிறேன். உன் தேவனாகிய கத் உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை விண்ணிலே வழங்காதிருப்பாயாக. அப்போ என்ன செய்கிறாங்க? சிலவங்க வந்து ஆண்டவர் பிள்ளையாக வாழ்கிறாங்க, வைக்காங்க. ஆண்டவர் பிள்ளையாக வாழ்ந்துட்டு என்ன செய்கிறாங்க? அவருடைய அவருடைய நாமம் தூசிக்கிற அளவுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? இப்பவும் உலகத்தில் வாழ்கிறாங்க. அப்போ அப்படி வாழ அப்படி அப்படி நீ வாழாத, நீ ரட்சிக்கப்பட்டு ஆண்டருக்குள்ளே நீ ஆண்டருக்குள்ளே ஞானஸ்தானம் எடுத்துட்டு இல்லை இவங்க வந்து அந்த என்ன சொல்கிறது அந்த அடிமைத்தனாகிய வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டாங்க. வந்து கானான் தேசத்துக்குள்ளே போக போகிறாங்க. அப்போ போகும்போது நீ என்ன செய்ற? அந்த அடிமைத்தனத்தை நினச்சி ஆண்டவர் இப்படிப்பட்ட இடத்துல உன்னை மீட்டு எடுத்திருக்கார, திரும்ப நீ ஆண்டவருக்கு பிடிக்காத காரியம் இந்த பத்து கட்டளையை இன்னும் போடுற ஆண்டவர் போடுற கட்டளையெல்லாம் நீ அதை விட்டு மீறி வந்தனா அப்போ அவரோட நாமம் தூஷிக்கப்படும். அதான் வசனம் தெளிவாக சொல்லுது, விண்ணிலே வழங்காதிருப்பாயாக. கர்த்தர் தம்முடைய நாமத்தை விண்ணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார். அப்போ ஆண்டவருடைய நாமம் வந்து தூஷிக்கப்படுற மக்களை கண்டிப்பாக தண்டிப்பார் அப்படின்னு கட்டளை கொடுக்குறாரு. அப்போ அவன் என்ன அந்த அடிமைத்தனத்துலேருந்து வந்து கானான் தேசம் செழிப்பான தேசத்துக்கு அவங்க நியாயப்பிரமாணத்தின்படி போக போகிறாங்க. அப்போ அந்த நியாயப்பிரமாணத்தில் வந்து அவருடைய நான் அவர் அவர் வந்து அந்த அடிமைத்தனத்துலேருந்து வெளியே கொண்டு வந்துட்டார். அப்போ இன்னும் ஆசீர்வாதம் நன்மை குறித்து தான் அவங்க போய்கிட்டு இருக்கணும். இன்னும் ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்களை செஞ்சு அவருடைய நாமத்தை என்ன செய்தாங்க? விண்ணிலே விண்ணில பறக்க விடுறவங்கள கண்டிப்பாக தண்டிப்பாருன்னு வசனம் தெளிவாக சொல்லுது. அதுக்கு அடுத்ததை படிக்கிறேன். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. அப்போ ஓய்வு நாளை வந்து என்ன செய்யணும்? பரிசுத்த நாளாக இருக்கணும். அதில் வந்து என்ன செய்யக்கூடாது? பரிசுத்த குலைச்சலாக நடந்துக்கிடக்கூடாது. அதை நீ அந்த ஓய்வு நாளை அந்த ஏழாம் நாளை நீ பரிசுத்த நாளாக வச்சுக்கணும் அப்படின்னு ஆண்டவர் என்ன செய்தார்? அடுத்த நியாயப்பிரமாணத்தை சொல்கிறார். அப்புறம் அடுத்த நியாயப்பிரமாண கட்டளை படிக்கிறேன். ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பியாக. அப்போ ஆறு நாள் ஃபுல்லாக என்ன செய்யணும்? அப்போ அந்த அந்த நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்கிற அந்த நியாயப்பிரமாண படி வாழ்கிறவங்க அந்த நியாயப்பிரமாண கட்டளைகள் படி மோசேக்கு சொன்னது ஆறு நாள் நீ வேலை செய். அப்புறம் வந்து ஆறு நாளும் வேலை செய்து உன் கிரியைகள் எல்லாம் நடப்பியாக. ஆறு நாள் வேலை செய்யணும், சோம்பேறியாக இருக்கக்கூடாது, வேலை செய்யணும் ஆண்டவர் நினைச்சதார் ஒரு கட்டளையை போடுறார். அடுத்த கட்டளை பாருங்க. ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். அதிலே அதிலே நீயாயிலும் உன் குமாரனானாலும் உன் குமாரத்தியானாலும் உன் வேலைக்காரனானாலும் உன் வேலைக்காரியானாலும் உன் மிருக ஜீவனானாலும் உன் வாசல்களில் இருக்கிற அந்நியனானாலும் ஏதொரு வேலையும் செய்ய வேண்டாம். அப்போ அதில் என்ன போட்டிருக்குன்னா அந்த ஏழாம் நாள் வந்து நீ வேலை செய்யக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கார்? நியாயப்பிரமாண கட்டளையில மோசேயை கொண்டு சொல்லியிருக்கார். நியாயப்பிரமாணத்தை பின்பற்றவங்களுக்கே அது சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ கிருபையின் காலத்தில் ரட்சிக்கப்பட்டவங்க என்ன செய்கிறாங்க, அந்த ஏழாவது நாள் முக்கியமான கல்யாணம், சொந்தக்காரங்க கல்யாணம்னா இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு முக்கியமான ஏதோ பணம் அதிகமாக வருது பிஸ்னஸ்ஸு அப்படின்னு இருந்த ஒரு கிறிஸ்தவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கிறிஸ்தவங்க ஆண்டருக்குள்ள ஆண்டர் வார்த்தைப்படி பைபிள் எடுத்து பா ஜெபம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, முக்கியமான சொந்தக்காரங்க கல்யாணம்னா இந்த ஏழாவது நாள் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடறாங்க, போயிடுறாங்க. அந்த ஏழாவது நாளுக்கு அதை வந்து என்ன செய்தாங்க, முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அதை நீ முக்கியத்துவம் கொடுக்கணும்னு வசனத்தில் தேவன் தெளிவாக அந்த கட்டளை கொடுக்குறாரு. அங்கே கட்டளை கொடுத்துருக்காரு. இங்கே என்ன செய்தார், கிருபையின் காலத்தில் அந்த அன்புனால அவர் தன்னைத்தானே என்ன செஞ்சார், நமக்காண்டி ஃபுல்லாக இந்த ஆண்டவருக்குள்ள ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா பிள்ளைங்களுக்கும் தன்னை ஃபுல்லாக கொடுத்து என்ன செஞ்சார், அதுதான் கிருபை. தன்னை ஃபுல்லாக என்ன செஞ்சார், நமக்குன்னு கொடுத்துருக்காரு. அப்போ நமக்குன்னு கொடுத்த அந்த அன்பை மாத்திரம் காமிச்ச தேவனுக்கு அவருடைய அந்த ஏழாம் நாளை நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை வந்து மற்ற காரியங்கள் செய்யவே கூடாது. நீங்கள் அப்படி செஞ்சிட்டு இருக்க சகோதர சகோதரி யாராக இருந்தால் என்ன செய்யுங்க, இன்னைக்கு தீர்மானம் எடுத்து அதுலேருந்து நீங்கள் அதை விட்டுருங்க. அதை வந்து மனுஷனுக்காண்டி நீங்கள் என்ன செய்தாங்க, அந்த ஏழாம் நாளை விடாதீங்க. அதை மனுஷனாலுக்கு மனுஷனுக்காண்டி இந்த ஏழாம் நாளை என்ன செய்தாங்க, அந்த ஏழாம் நாளுக்கு வந்து மனுஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மனுஷனுக்காண்டி அந்த ஏழாம் நாளை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதீங்க, கர்த்தர் தான் முக்கியம். நான் அந்த ஏழாம் நாள் ஆண்டருக்குள்ள நான் பரிசுத்த குலைச்சல் ஆக்க மாட்டேன், நான் ஆலயத்துக்கு போகணும்னு தீர்மானம் எடுங்க. அடுத்த வசனம் படிக்கிறேன் பாருங்க. கர்த்தர் ஆறு நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவையில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். அப்போ பார்த்தீங்கன்னா ஆறு நாட்கள் உலகத்தை எல்லாம் சிருஷ்டிச்சு மனுஷனெல்லாம் உண்டாக்கி மரங்கள், செடிகள், மரம், பறவைகள், பற பறவைகள், மீன் எல்லாத்தையும் ஆண்டவர் உண்டாக்கி ஏழாம் நாள் என்ன செஞ்சார், ஓய்வு நாளாக இருந்தார். அந்த ஓய்வு நாள் பரிசுத்தமாக்கினார். அப்போ அந்த ஏழாம் நாள் நமக்கு என்னதோ பரிசுத்தமான நாள். ஆண்டரோட பிள்ளைங்களுக்கு, பைபிள் படிக்கிறவங்க, வசனம் வாசிக்கிறவங்களுக்கு, ஆண்டரோட கர்த்தர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்ட எல்லா பிள்ளைங்களுக்கும் இந்த ஏழாம் நாள் என்னது, பரிசுத்தமான நாள். அன்னைக்கு நீங்கள் ஆலயத்துக்கு போகணும், ஆலயத்தில் போய் ஆண்டோட வார்த்தையை கேட்கணும். அன்னைக்கு நீங்கள் பரிசுத்தமாக இருக்கணும். அன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன செய்யணும், சாயங்காலம் சர்ச்சுக்கு போயிட்டு வந்து சாயங்காலம் குடும்ப ஜெபம் பண்ணணும். ஆண்டருக்குள்ள அந்த ஏதாவது டிவியில் ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி வந்தாலோ என்ன ஆண்டருக்குள்ள வார்த்தைக்குள்ள நிகழ்ச்சி வருதோ அதை பார்க்கணும். அன்னைக்கு நீங்கள் பரிசுத்தமாக இருக்கணும். அன்னைக்கு முடிஞ்ச மட்டும் என்ன செய்யணும், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை பற்றி நீங்கள் சொல்லணும், அந்த சுவிசேஷம் சொல்லணும். அதுதான் அந்த ஏழாம் நாளைக்குள்ள அந்த பரிசுத்தமான நாள். அப்போ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் நாட்களை கொண்டு போகிறீங்களா யோசிச்சு பாருங்கள். கொண்டு போகலன்னா இன்னும் நினச்சிங்க ஏழாம் நாள் கண்டிப்பாக நினச்சிக்கணும் அந்த பரிசுத்தமான அந்த ஆலயத்துக்கு போய் அதை பரிசுத்தமாக்கணும். அந்த ஏழாம் நாளில் உங்கள் வீட்டில் நீங்கள் ஜெபம் பண்ணணும், மற்றவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும் அப்படிங்கிற தீர்மானம் எடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வசனம் படிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. அடுத்த அடுத்த கட்டளை என்ன போடுறாருன்னா, நம்ம தாய் தகப்பனை நினச்சிக்கணும், கனம் பண்ணணும்னு போட்டிருக்கு நியாயப்பிரமாணம் காலத்தில். அப்போ நம்ம வந்து தாய் தகப்பனை கனம் பண்ணுறோமா? இப்போ கிருபையின் காலத்தில் என்ன செய்யணும், ஆண்டவர் கிருபையால் ஆண்டவர் கிருபையால் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம். அப்போ நம்ம என்ன செய்யணும், தாய் தகப்பனை நல்லா பார்த்துக்கணும். அங்கே வந்து கட்டளை கொடுத்துருக்காரு. இங்கே கிருபையின் காலத்தில் நம்ம தாய் தகப்பனை நல்ல மாதிரி பார்த்தோம்னா அதுக்கு உண்டான ஆசீர்வாதம் இருக்குது. அப்போ தாய் தகப்பனை கனப்படுத்தணும் போட்டிருக்கு. இப்போ இந்த நியாயப்பிரமாண காலத்தில் ஆண்டவர் தெளிவாக போட்டிருக்காரு. அப்படி நீ பார்த்தனா உன் நாட்கள் நீடித்திருக்கும், உன்னுடைய ஆயுசு நாட்கள் நீடித்திருக்குங்க. அப்போ நான் இப்போ இப்போவும் ஒரு சில கிருபையின் காலத்தில் ரட்சிக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் எத்தனையோ கிறிஸ்தவங்களும் சரி, ஆண்டவர் அறியாத சகோதர சகோதரிகளும் சரி, எத்தனையோ முதியோர்கள் நான் பார்க்குறேன். நானே இடத்துல ஒரு இடத்துல என்ன கொண்டு ஆவியானவர் செய்தி கொடுத்து ஜெபம் பண்ணாங்க. ஒரு முதியோர்கள் சின்ன பிள்ளைங்களாம் வச்சு ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஒரு சகோதரி நடத்துகிறாங்க. எத்தனையோ முதியோர்கள் அங்கே இருக்காங்க. எனக்கே கஷ்டமாக இருக்குது. எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது, பிள்ளைங்க இருக்காங்க. ஆனால் நினச்சிதாங்க முதியோர் இல்லத்தில் போய் இருக்கிறாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய பாவம். அப்போ அந்த பாவத்தை பண்ண சகோதர சகோதரி யாராவது அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா யோசிச்சு பாருங்க. தாயும் தகப்பனையும் கனம் பண்ணால் அவன் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கும்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ நம்ம தாய் தகப்பனை நல்ல மாதிரி வயசான காலத்தில் அவங்கள வச்சு கவனித்து பார்க்கணும், அவங்களோட மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கணும், அவங்களோட தேவைகள்லாம் சந்திக்கணும். அப்போனா தான் நம்மளுடைய நீ நம்மளோட ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கும்னு கர்த்தர் சொல்றார். நியாயப்பிரமாண காலத்தில் சொல்றார். அப்போ கிருபையின் காலத்தில் நீங்கள் ரட்சிக்கப்பட்ட நீங்கள் உங்கள் தாய் தகப்பனை நல்ல மாதிரி வச்சுக்கிறீங்களா? அவங்கள்ட்ட கோவப்படுறீங்களா? எரிச்சல் படுறீங்களா? சில சகோதர சகோதரிகள் வயசான தாய் தகப்பனை அடிக்கிறாங்க. அதெல்லாம் பெரிய பாவம். அந்த பாவத்தை செய்யாதீங்க. தாய் தகப்பனை கனம் பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். அதுதான் உங்கள் உங்கள் ஆயுசு நாட்களை நீடிக்க செய்யும். அதான் நியாயப்பிரமாணத்தில் ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஏதாவது முதியோர் இல்லத்துல போய் கொண்டு விட்டுறாதீங்க, அதுவும் பெரிய பாவம். ஏன்னா நீங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் மோஷன் போனால் அதை கழுவ வைக்க, யூரின் போனால் உங்களுக்கு என்னென்ன காரியங்களோ அவங்க செஞ்சுருக்காங்க. அப்போ உங்களை அருவருப்பு பார்த்துருந்தாங்கன்னா நீங்கள் இந்த அளவுக்கு வந்திருப்பீங்களா? யோசிச்சு பாருங்கள். அது இப்போ அவங்க உங்களுக்கு ஒரு குழந்தை மாதிரி உங்கள் தாய் தகப்பன். அப்போ நீங்கள் அவங்க வந்து அவங்க உங்களுக்கு பண்ணியிருக்காங்க, நீங்கள் அவங்க உங்களுக்கு பண்ணுங்க. அது வந்து நீங்கள் அவங்களுக்கு பண்ணும்போது கர்த்தர் உங்களை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். அவங்களும் உங்கள் குழந்தையா நினச்சி பாருங்க. உங்கள் குழந்தை பண்ணால் ஏதாவது அருவருப்பு பண்ணாமல் எல்லா காரியம் செய்றீங்களா? அதே மாதிரி உங்கள் தாய் தகப்பனுக்கு நீங்கள் அருவருப்பு பண்ணாமல் பண்ணு பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மா ஒரு மாமாவுடைய பையன் அவங்க அவங்க அப்பாவுக்கு செஞ்சான். அவங்க அப்பாவுக்கு பேண்டிஸ் தான் போட்டுட்டு வச்சுருந்தாங்க. அருவருப்பு படாமல் அவங்க அப்பாவுடைய அந்த மோஷன் போனதெல்லாம் பேண்டிஸ்லாம் தூக்கி அவங்க அப்பா கழுவ வைக்க அவர் படுத்த படுக்கையில் இருந்தார். கிட்டத்தட்ட எட்டு மாதமாக ஒரு வருஷமாக இருந்தார். அந்த பையன் அவ்வளோ கவனித்து பார்த்தான். அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, நாங்கள் போய் கேட்கும்போது, என் பையன் இல்லைன்னா நான் எப்போவும் செத்து போய் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன், அவ்வளோத்துக்குள்ள நான் கவனித்து பார்க்கலாம், எனக்கு தான் என் பையனுக்கு வேதனை கொடுக்கமோ, என் பையனுக்கு கஷ்ட என் பையனை கஷ்டப்படுத்துகிறோன்னு சொல்லி எனக்கு வேதனையாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ப அப்பாவை தூக்க வைக்க, எல்லாம் கழுவ வைக்க, குளிப்பாட்ட, அவருடைய மோஷன் போனதெல்லாம் தூக்கி எறிதான். அந்த அளவுக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக அவனை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஏன்னா தாய் தகப்பனை கனம் பண்ண ஆசீர்வாதம் உண்டு, அவன் அவன் நாட்கள் நீடித்திருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தரும் தீர்மானம் எடுங்க. ஏன் தீர்மானம் எடுக்க மாட்டேங்கிங்க? அது வந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதம், நமக்கு கிடைச்ச ஒரு பலனு, நம்ம நாட்கள் நீடித்திருக்கும் கர்த்தரே சொல்லியிருக்காரு. அப்போ நாம தாய் தகப்பனை நல்லா பார்க்கணும், அது மூலியமா ஆசீர்வாதம் நமக்கு இருக்குது அப்படின்னு உணர்வடைங்க. எங்கள் அம்மாவும் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகி இருந்தாங்க. உடம்பு ரொம்ப முடியாமல் ஒரு மூணு நாள் இருந்தாங்க. எனக்கு அக்கா தங்கச்சிங்க இருக்காங்க, ஆனால் யாருமே பார்க்க வரல. ஒரு அக்கா மட்டும் வந்துட்டு போயிட்டா, யாருமே தங்கலை. அப்போ என் மனசில் என்ன தோணுச்சுன்னா, அது உண்மையாக நடந்த சம்பவம். என் அம்மா சீரியஸான கண்டிஷனில் இருந்தாங்க, ஜபம் மட்டும்தான் இருந்தது. அந்த ஜபத்தில் தான் எங்கள் அம்மா கர்த்தர் மீட்டு எடுத்தார். அப்போ அந்த மூணு நாளும் என் மனசில் தோணுது என்னதுன்னா, ரெண்டு நாள் ஃபுல்லாக தூங்காமல் இருந்து பகலும் நைட்டும் பார்த்தேன். அப்போ எனக்கு தோணுச்சுன்னா, கர்த்தர் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு எங்கள் அம்மாவை பார்க்கறதுக்கு. இப்போ நான் எங்கள் அம்மாவை கவனித்து பார்த்தேன்னா நான் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், இந்த வாய்ப்பை நான் தவற விடக்கூடாதுங்கிறத மட்டும்தான் நினச்சேன். மற்றபடி அக்கா தங்கச்சி பார்க்கல, நான் அவங்க கூட எஸ்ஐ போடணும்னு நினைக்கிறேன்.
கர்த்தர் இப்பவும் என்ன நல்லா வச்சிருக்காரு, இன்னும் நல்லா வைப்பார். அது மாதிரி நீங்களும் ஒவ்வொருத்தவங்களும் அந்த மாதிரி செய்யுங்க. உங்கள் தாய் தப்பன் எப்படியாப்பட்டவங்களா இருந்தாலும் அவங்கள என்ன செய்யுங்க, நீங்கள் அவங்களோட தேவைகளை சந்திங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்க. அவங்கள வந்து ஒரு சின்ன குழந்தை மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஆசீர்வாதம், அப்போ தான் உங்கள் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கும் கண்டிப்பாக. அடுத்த அடுத்த கட்டளை படிக்கிறேன். கொலை செய்யாதிருப்பாயாக. ஆண்டவர் அங்கேயே போட்டுட்டார், நியாயப்பிரமாணம் ஆரம்பிக்கவே போட்டார், கொலை செய்யாதிருப்பாங்க. எத்தனையோ கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு உலகத்தில் பாருங்க. ஜாதினால கொலை, சொத்துனால கொலை, அப்புறம் ஏதோ ஒரு பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு அந்த காம்பவுண்டு பிரச்சனைனால கொலை, இந்த மாதிரி கொலை உலகத்தை நடந்துட்டு இருக்கு. அப்போ அங்கே கொலை செய்யாதிருப்பாதேன்னு அங்கே நியாயப்பிரமாணத்தில் ஆண்டவர் தெளிவாக போட்டார். அடுத்தல பாருங்க, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. அப்போ விபச்சாரம் செய்யாதிருப்பாயான்னு போட்டிருக்கு. இப்போ நீ அடுத்த மனைவி இச்சையாக பார்த்தா கூட அது கூட நீ அவனோட அவனோட விபச்சாரம் பண்ணதுன்னு புதிய ஏற்பாட்டில் ஏசப்பா சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம அந்த இச்சையாக பார்க்குறதே ஒரு விபச்சாரம் தான். இந்த மாதிரி தப்பான வீடியோ பார்க்குறது ஒரு விபச்சாரம். இந்த மாதிரி வந்து இப்போ என்ன உலகமாக விபச்சாரத்தில் நிறைய பெருகி போச்சு. விபச்சாரம் செய்யாதிருப்பாயான்னு கட்டளை போட்டிருக்காரு, ஆர்டர் போட்டிருக்காரு. ஆண்டு பிள்ளைங்க வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரன் தெளிவாக போட்டிருக்காரு. விபச்சாரம்னா என்னது? அதாவது ஃபோனில் தப்பான படம் பார்க்குறது, கண்ணுனால இச்சையை பார்க்குறது, மற்றபடி அடுத்த அடுத்தவங்களோட பொருளை, இந்த மாதிரி நிறைய காரியங்கள் விபச்சாரம். அடுத்த மனைவி, அடுத்த புருஷன், அடுத்த மாதிரி என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு பையனோட பொண்ணோட போய் தவறான முறையில் இருக்கிறது, இதெல்லாம் விபச்சாரம். இதெல்லாம் பண்ணாதிருப்பான்னு தெளிவாக கட்டளை போட்டிருக்காரு. அடுத்து படிக்க பாருங்க, களவு செய்யாதிருப்பாயாங்க. நிறைய கிறிஸ்தவங்களை என்ன செய்தாங்க, களவு செய்தாங்க. ஒரு சில கிறிஸ்தவங்களும் இருக்காங்க, களவு செய்தாங்க. அப்போ ஆண்டவர் பார்க்க மாட்டார் போலன்னு நினச்சி எடுத்துக்கிட்டாங்க. களவு செய்யாதிருப்பான்னு கட்டளை போட்டார். களவு செய்தவங்களுக்கு ஆண்டவர் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பாரு. ஏன்னா அந்த நியா பத்து நியாயப்பிரமாண கட்டளை நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் வாழ்ந்தவங்க இன்னும் ஒரு சில சபையில் நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக என்னது, அந்த களவு செய்தவங்களுக்கு தண்டனை உண்டுங்க. அதுக்கடுத்து ஒன்று அடுத்த அடுத்த கட்டளை படிக்க, பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாங்க. நிறைய பேர் பொய் சாட்சி சொல்கிறாங்க. நிறைய பேர் பார்க்குறேன், அவன் ஃப்ரெண்டு வந்து அநியாயத்துக்கு ஏதாவது ஒரு காரியம் பண்ணியிருப்பான், அவனுக்காண்டி பொய் சாட்சி சொல்கிறாங்க. என் வாழ்க்கையில் இப்படி தான் நடந்தது. நான் ஊழியத்துக்கு வரதுக்கு முன்னே குட்டி என்னோடய சகோதரியால் எனக்கு ஒரு அவ அவளுக்கு ஒரு பிரச்சனை வந்து அதை போய் கேட்க போய் அப்புறம் பார்த்தா யாருன்னே எனக்கு தெரியாது. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பொய் சாட்சி சொல்லியிருந்தாங்க. எனக்கே கேட்கும் போது ஆச்சரியமாக இருந்தது. அதில் பொய் சாட்சி சொன்னது ஒரு கிறிஸ்தவ பையன். எனக்கு அந்த பையனுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. ஏன்னா அக்காவுக்கு அந்த பிரச்சனை வந்தது அந்த குடும்பத்துக்குள்ளே, ஆனால் அவன் மேலேயும் தவறு கிடையாது. அதுவுமே அதுவுமே எனக்கு ஒரு தவறான இதில் போய் என்ன செஞ்சுட்டாங்க, கம்ம ஒரு பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு கிறிஸ்தவ பையன் வந்து பொய் சாட்சி சொல்கிறான். அதனால் பொய் சாட்சி சொல்லாதிருப்பான்னு தேவன் கட்டளைப்பட்டிருக்காரு. நம்ம யாருக்காண்டி இருந்து பரிஞ்சு பேசி நம்ம சொந்த பந்தத்துக்காண்டி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காண்டி அவங்க தப்பே பண்ணாலும் அவங்களுக்காண்டி இரண்டு பேர் என்ன செய்யாதீங்க, பொய்யை உண்மையாக்காதீங்க. அது பெரிய தவறு. அதில் தெளிவான்ற நியாயப்பிரமாணத்தில் போட்டிருக்காரு. அடுத்தது அடுத்த கட்டளை படிக்கேன். பிறனுக்கு விரோதமாக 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 பொய் சாட்சி, அதை சொல்லிட்டேன், பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி. அடுத்த கட்டளை படிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்குன்னா, பிறனுடைய வீட்டை இச்சையாதிருப்பாயாக, பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரர் வேலைக்காரரையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையும் பின்னும் பிறனுக்குள் ஏதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக என்றார். அப்போ பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, பிறனுடைய வீட்டையும் பிறனுடைய வீட்டையும் அவனோட மனைவி, அவன் வேலைக்காரன், அவனுடைய ஆடு மாடு மா செடி, அவனுடைய என்னது அவனுடைய பொருட்கள் எதையும் என்ன செய்யாத இச்சையாதிருப்பாயாகன்னு ஆண்டவர் போட்டிருக்கு. இது மோசே கிட்ட பத்து நியாயப்பிரமாண கட்டளைகள், இது பத்தாவது நியாயப்பிரமாண கட்டளை. அப்போ பார்த்தீங்கன்னா பிறனுடைய வீட்டை சிலவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப இச்சிப்பாங்க. அவங்க சின்ன வீட்டில் இருப்பாங்க, அவங்க பக்கத்தில் இருக்க வீடு பெரிய வீடு, வீடுக்கு மேலே வீடு கட்டுவாங்க. இவ்வளோத்துக்குள்ள வீடுக்கு மேலே வீடு கட்டுறாங்கப்பா, பணத்துக்கு என்ன செய்தாங்க அப்படின்னு ஒரு இச்சை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிற பக்கத்து வீட்டில் என்ன செய்யும், மாடு வச்சுருப்பாங்க, அது நல்லா பால் கொடுக்கும், அது நல்லா நிறைய குட்டி போடும். அந்த அந்த மிருகத்து மேலே என்ன செய்வாங்க ஒரு இச்சை, அது இவ்வளோ காண்டு இருக்கு அப்படின்னு. சிலர் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க புருஷன் நல்லா இருப்பான், இல்லை மனைவி நல்லா இருப்பான், அவளை பார்த்துட்டு இச்சையாக இருப்பாங்க. ஏப்பா இவனுக்கு வந்த வாழ்வா இவ்வளோ அழகாக இருக்கா மனைவி, இவன் இவன் புருஷனை பாரு இவ்வளோ அழகாக இருக்கான், இப்படி இச்சையாக இருப்பாங்க. அப்போ பிறனுடைய பொருளை எதையும் இச்சையாதிருப்பாயான்னு தேவன் தெளிவாக சொல்லியிருக்கார். மோசையோட நியாயப்பிர நியாயப்பிரமாண கட்டளையில மோசேயை கொண்டு பத்தாவது நியாயப்பிரமாணம் சொல்லியிருக்காங்க. அப்போ பிறனுடைய பொருளை இச்சையாக இருப்பது கூட என்னது பாவம் தான், அது நியாயப்பிரமாண கட்டளையில போட்டிருக்காரு. இதை நீ செய்யாதிருப்பாயாகன்னு போட்டிருக்காரு. அப்போ நம்ம வந்து கிருபையின் காலத்தில் ரட்சிக்கப்பட்டவங்க இப்போ வரைக்கும் மற்றவங்க யாராவது மற்றவங்களுடைய பொருளையோ மற்றவங்களுடைய ப பணத்தையோ அவங்களுடைய சேரீயோ அவங்களோட அழகையோ இப்போ இச்சையை இச்சைச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சில கிறிஸ்தவங்க இச்சையாக இச்சிக்கிறாங்க. அவன் வீடுக்கு மேலே வீடு கட்டுதான், பணத்துக்கு மேலே பணம் சேர்க்க, அவன் புருஷன் கவர்மெண்ட் வேலை, அவளும் கவர்மெண்ட் வேலை, இப்படி இச்சையாக இருக்கீங்க, இச்சையாக இருக்கீங்க. இச்சையாக இருக்கதான் தேவன் தெளிவாக அழகாக போட்டிருக்காரு. எந்த இதெல்லாம் நான் சிலவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாடகம் மற்ற காரியத்தில் அதில் ஒரு அடிமைத்தனம், அதில் ஒரு அது அது மேலே அது மேலே ஒரு மோகமாயிறாங்க. இப்படி எந்த இதையுமே இச்சையாக இருப்பாத இச்சையா இச்சையாதையார் இருப்பாயாக ஆண்டவர் தெளிவாக சொல்லி, பிறனுடைய பொருளை எதுலையுமே என்ன செய்யக்கூடாது, நீங்கள் இச்சையாக இருக்கக்கூடாது. அவங்க பொருளையோ அவங்களுடைய அழகுலையோ அவங்களுக்கு எதை கொடுத்தாலும் அதில் இச்சையாக இருக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. இதுதான் பத்தாவது நியாயப்பிரமாண கட்டளை. அப்போ நீங்கள் எந்த பொருளையுமே என்ன செய்யக்கூடாது, இச்சையாக இருக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறு. அதுதான் உங்களுக்கு தெளிவாக போட்டிருக்கு. அதான் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு, மா அடுத்தவனோட மனைவியை நீ என்ன செய்யுது அந்த மாதிரி என்ன சொல்கிறதுன்னா இச்சையாக பார்த்தா கூட என்னது அவளோட நீ விபச்சாரம் பண்ணதுக்கு சமம்னு ஏசப்பா சொல்லியிருக்காரு. அப்போ நீங்கள் என்ன மற்றவங்களோட பொருளை என்ன செய்யாதீங்க, இச்சையாக இருக்க அது மேலே இச்சை இச்சைப்படாதீங்க, அது மேலே இச்சையாக இருக்காதீங்க, அது ரொம்ப தவறு. இதுதான் பத்தாவது நியாயப்பிரமாணம் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதனால் அந்த பத்து நியாயப்பிரமாண கட்டளைகள்ல இருந்து இன்னும் அடுத்த நியாயப்பிரமாணம் போகும். இது பத்து நியாயப்பிரமாண கட்டளை தான். அடுத்து நியாயப்பிரமாணங்கள் நிறைய இருக்குது. மொத்தம் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு நியாயப்பிரமாணங்கள். அதில் நான் இன்னும் அடுத்த நியாயப்பிரமாணங்கள் என்னதுங்கிறத என்ன கொண்ட ஆவியானவர் பேசுவார். இது நியாயப்பிரமாணத்தின் உள்ள காலத்தில் ஃபஸ்ட்டு நியாயப்பிரமாணம் பத்து கட்டளை இதில் இருந்தால் ஆரம்பிக்கும். சரியா? நம்ம போக போக மற்றெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். கர்த்தர் தான் இந்த வார்த்தை மூலம் உங்களோட கூட பேசியிருப்பாங்க. நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள். கர்த்தர் கிருபை உங்களோடு இருப்பதாக.